ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் ஆஸ்டின். அண்ட் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நான் நினைவு கூறுகிறேன். அதிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இயேசு கிறிஸ்து சொன்னார், அடைக்கலான் குருவியை பாருங்கள், அவைகளுக்கு உங்கள் பரமபிதா பிழை போட்டுகிறார், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள் அல்லவா? ஹல்லேலூயா. ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குஞ்சுகள், நான்கு அடைக்கலான் குஞ்சுகள் வாங்குகிறார்கள் இல்லையா? அதை காட்டிலும் நீங்கள் மேலானவர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அந்த அடைக்கலான் குஞ்சுகளையே பரமபிதா காப்பாற்றுகிறார். அவைகளுக்கு ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் உணவளிக்கிறார். அவைகள் ஒன்று கூட பரமபிதாவின் சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லையாம். ஹல்லேலூயா. ஓ, அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் சித்தம் இல்லாமல் அவரை அவருக்கு அறிகிற அவர் அறியாதபடிக்கு ஒரு குருவியோ ஒரு இலை கூட உதிர்வதில்லை என்பதுதான் அந்த வார்த்தையின் முழுமையான அர்த்தம். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துக்குள் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நம்மை, இயேசு கிறிஸ்துக்குள் அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்மை அவர் நம்மளை கைவிட்டு விடுவாரோ, இல்லை நமக்கு ஆகாரம் கொடுக்க மறந்து போவாரோ? ஹல்லேலூயா. அதை தான் பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஸோ இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து சொல்லி தருகிறார். அப்போது எல்லாருமே இயேசு கிறிஸ்து கண்ட்ரோலில் தானே இருக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் ஏன் தீமை நடக்கிறது என்று பார்த்தீர்களானால், இன்றைக்கும் நான் யூடியூப்பில் பார்க்கும் பொழுது அந்த வெளியில் தம்புநைல்ஸில் இந்த மாதிரி கற்பழிப்புகள் நடந்திருக்கிறது, இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கிறது என்று நிறைய பேர் நிறைய வீடியோஸ் அது பண்ணியிருக்கிறாங்க. நிறைய நியூஸ் சேனல்ஸ் அதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் கெட்ட விஷயத்தை தான் அதிகமாக பேசுகிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் நல்ல விஷயத்தை பற்றி பேசுகிறது இல்லை, குறைவு. ஆனால் கெட்ட விஷயத்தை தான் அதிகமாக பேசுகிறார்கள். ஆனால் அந்த கெட்ட சம்பவங்கள் ஏன் நடக்கிறது? ஏன் ஒரு குறிப்பிட்ட மனுஷனுக்கு, ஒரு பெண்ணுக்கு கற்பழிப்பு ஏன் நடக்க வேண்டும்? ஏன் கடவுள் காப்பாற்ற மாட்டாரா? இல்லை ஒரு நபருக்கு இந்த ஆக்சிடென்ட் ஏன் நடக்க வேண்டும்? கடவுள் காப்பாற்ற மாட்டாரா என்று பார்த்தீர்களானால், முதலாவது ஒரு இந்த முதல்ல விஷயத்தில் நான் ஒரு உலக பிரகாரமாகவே நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயை குறித்து என்ன சொல்கிறார்? வேதத்தில் பவுல் சொல்கிறார், ஸ்திரீயை தொடாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறாரு. இன்றைக்கி ஒரு friends, girl friends, boy friends அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் முன்னாடி மாதிரி ஒரு கல்ச்சர் இல்லை. அதாவது தொடாமல் பேசுகிறது அப்படிங்கிறது முன்னாடி இருந்துச்சு, இப்போ அப்படி இல்லை. நான் கை கொடுக்குறது தப்பாக சொல்லவில்லை. நான் ஜஸ்ட் யாரோ கீழே விழுந்துட்டாங்க அவங்கள தூக்கி விடுகிறதை தப்பாக சொல்லவில்லை. நான் சொல்லுகிறது ஒரு சாதாரணமாக இருக்கிறதை விட ஒரு நெருக்கமாக பழகுகிறார்கள்.
அது வசனம் சொல்லுகிறது, ஸ்திரீயை தொடாமல் இருப்பது நல்லது. ஆனால் இவர்கள் அப்படி பழகும் பொழுது அது சம்திங் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தவறான ஒரு சிங்கை உருவாக்குகிறது, ரெண்டு பேருக்கும் ஒரு இணைப்பை உருவாக்குகிறது. அது மட்டுமல்ல, இப்படி இவர்கள் செய்கிறதை பார்க்கிற மற்றவர்கள், இல்லை மற்றவர்கள் வீடியோ போடுகிறதோ இல்லை மற்றவர்கள் நடந்து கொள்கிறதோ, இப்படியே பார்த்து பார்த்து ஒரு ஒரு ரெண்டு பேர் கெட்டு போவதை பார்த்து மொத்தமும் கெட்டு போகிறார்கள். ஹல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு நடக்குது. அப்போ அது மட்டுமல்ல, அவளுடைய கண்ணிமைகள் உன் கண்ணிமைகளை பிடிக்க விடாதே என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால், நம் கண்கள் முழுமையாக அவர்கள் கண்கள் மேல் போகும் பொழுது கண்ணும் கண்ணும் அது அவ அதுக்குள்ளே ஒரு தொடர்பு உருவாகிறது. அதிலிருந்து தான் பாவங்கள் பிறப்பி பிறக்க பிறக்கிறது என்று வசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதனால தாங்க நாம் நம் கண்கள் கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். எது கிறிஸ்து நமக்கு தருகிறாரோ அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், அதை நோக்கி நாம் போக வேண்டும். ஹல்லேலூயா. நாம் எதையும் தேடி போக தேவையில்லை. ஹல்லேலூயா. ஒரு ஒரு தவறான ஒரு பெண்ணோ இல்லை யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க, நாம் பார்க்கிறோமா, பார்க்கிறது தவறல்ல. ஆனால் அவர்களை அந்த முழு இச்சையான ஒரு நோக்கத்தோடோ இல்லை ஒரு ஒரு உள்நோக்கத்தோடோ அப்படி பார்ப்பது தவறு. அது சம்திங் சிங்க் ஆகி அவர்கள் அந்த ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போது இந்த இது உலக பிரகாரமான ரீசன். இந்த காரியத்திற்கு ஆவிக்குரிய மண்டலத்தில் என்ன ரீசன்? நான் சொன்ன போல தேவன் எல்லாரையும் காப்பாற்றுகிறார் என்றால் ஏன் உலகத்தில் இருக்கிறவர்களை காப்பாற்றவில்லை என்று பார்த்தீர்களானால், இந்த மனுஷர்களுக்கு சுய சித்தம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறாரு. இந்த சுய சித்தம்னு சொல்லும் பொழுது அவர் அவர்கள் தங்கள் விரும்பினதை செய்ய முடியும். அந்த இடத்துல தேவன் தலையிட மாட்டார். உதாரணமாக தேவன் இந்த பழத்தை சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரே தவிர சாப்பிடாதேன்னு ஆதாம் கையை பிடிச்சு வைக்கவில்லை. அந்த பழத்தை சாப்பிட்டா நீ செத்துப்போவன் சொன்னதை தெரிந்தும் ஆதாம் அதை பறித்து சாப்பிட்டான். ஆண்டவர் அதை தடுக்கவே இல்லைங்க. ஏன் தெரியுமா? அவர் நாம் முழு மனதோடு அவரை நம்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. அவராக ஒன்றை தடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும் விரும்பல. நமக்கு முழு சித்தத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் முடிவெடுக்கும் ஒரு சுய விருப்பத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த விருப்பத்தில் நாம் ஒன்று ஒன்று செய்யும் பொழுது அதில் ஆண்டவர் தலையிட முடியாதுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் நாம் ஒன்று ஒன்று செய்யும் பொழுது அதை ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை நான் செய்கிறேன் ஆண்டவரே, இங்கே நான் போகிறேன் ஆண்டவரே, இது சரியா தவறா என்று கேட்டு வசனத்தின்படி ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் அதற்கேற்ற பாதைகளை நடத்துவார். போகக்கூடாத வழியில் அவர் சம்திங் நமக்கு நமக்கு எப்படி புரிந்து கொள்வோமோ அந்த விதத்தில் நமக்கு சொல்லி தருவார், உணர்வு ஊட்டுவார். அப்பொழுது நாம் அந்த பாதையில் போக மாட்டோம், அந்த காரியத்தை செய்ய மாட்டோம். ஹல்லேலூயா. அப்போது இங்கே இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் கெட்டு போவதை பார்த்து மொத்த உலகமும் கெட்டு போய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் கண்ட்ரோலுக்குள்ளே வரவில்லை என்பதுதான் உண்மையான அர்த்தம். ஹல்லேலூயா. எப்பொழுது ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவின் கண்ட்ரோலுக்குள்ள வாழ்க்கையை கொடுக்குறாங்களோ அப்பொழுதுதான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக மாறுகிறார்கள். இயேசு கிறிஸ்துக்குள்ளே அவர்களுடைய வாழ்க்கை கண்ட்ரோல் வருகிறது. ஹல்லேலூயா. அது வரைக்கும் அவர்கள் பிசாசின் கண்ட்ரோலில் தான் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் அது வரைக்கும் இந்த உலகத்தின் ஒரு சாதாரண ஒரு நபராக தான் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவன் பொதுவாக எல்லாருக்கும் மழை சாப்பாடை கொடுக்குறாரு. ஆனால் அவரால் ஒரு சில ஒரு அளவு மேலே ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது. மனுஷன் தன் சுய சித்து சித்தத்தின்படி தவறு செய்ய போகும் பொழுது. ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் பாதியில் இருக்கிறான். இந்த பக்கம் பிசாசின் ச சைடில் நிற்கிறான், இந்த பக்கம் தேவனுடைய சைட்லேயும் நிற்கிறான். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறான். ஒரு சில பேர் ஏதோ ஒரு விதத்தில் வெளிச்சத்தை தேடி வந்து ரட்சிப்பை கண்டடைந்து விடுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவிடம் வந்து விடுகிறார்கள். ஒரு சில பேர் பின்னிட்டு திரும்பி சேற்றுக்குள்ளே போய் பிசாசிடம் போய் விடுகிறார்கள். ஹல்லேலூயா. அப்படி போகும்பொழுது அந்த பிசாசானவன் அந்த பாவத்தின் விளைவு என்ன? மரணம். பிசாசு என்ன செய்ய வைப்பான்? பாவம் செய்ய வைத்து அந்த கடைசியில் அவர்கள் மரணத்தை ருசி பார்க்கிறார்கள். ஏதோ விதத்தில் அவர்கள் வாழ்க்கையில திறந்த வாசல் வந்து விடுகிறது. அந்த திறந்த வாசல் தான் அவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்துகள் நேர்படுகிறதற்கு காரணமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண மனுஷன் ஆண்டவரை அறியாதவனாக இருக்கிறான். அவன் சுய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவர் திறந்த ஒரு வாசலை கொடுத்திருக்கிறார். அவன் பாதி வெளிச்சத்தை தெரிந்து கொள்கிறான், பாதி இருளை இருளை தெரிந்து கொள்கிறான். அதில் அவன் ஒரு சில பேர் என்ன பண்ணுகிறாங்க, முழுமையாக இருளுக்குள்ளே போயிடுறாங்க, முழுமையாக பாவத்துக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல தேவனுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அவன் அவனை காப்பாற்றுவதற்கு இடம் இல்லாமல் போகிறது. அவன் முழுவதும் பாவத்தில் விழுந்து கடைசியில் அவன் ஜீவனை விடுகிறான். ஆபத்துகள் நேரிடுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அவர் காப்பாற்றுகிறதாங்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அவன் முழுவதும் இயேசு கிறிஸ்துவிடம் வர வேண்டும், முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்தில் வர வேண்டும். ஹல்லேலூயா. அப்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது எல்லாமே இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவின் கண்ட்ரோலில் இல்லாதவர்கள் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், உம்முடைய நாமத்தினாலே அவர்களை பாதுகாத்துக் கொண்டேன். கேட்டின் மகன் கெட் பிசாசானவன் கெட்டு போனானே ஒழிய இந்த நீர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றும் நான் இழந்து போகவில்லை. உம்முடைய நாமத்தினாலே அவர்களை பாதுகாத்து கொண்டேன். அவர்களை கடைசி நாளிலே உயிரோடு எழுப்பி, அதாவது நித்திய ஜீவனை தருவதே சித்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அந்த உலகத்தில் இருக்கிற நாம் அவருடைய வருகை முந்தி கொண்டால் நாம் உயிரோட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இல்லை, நம் வாழ்க்கை முடிந்து நாம் வெயிட்டிங்கில் அந்த பரதேசியில் இருந்தாலும் கூட அந்த பரலோகத்திற்குள்ளே போகக்கூடிய நுழையக்கூடிய நாள் வரும் பொழுது நாம் உயிரோடு எழுந்து நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் முதலாவது பரலோக ராஜ்யத்தை மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிக்கிறோம். நமக்கு பின்பாக தான் அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவர்கள் எல்லாம் பிரவேசிக்கிறார்கள். ஹல்லேலூயா. காரணம் ஆட்டுக்குட்டியின் ரத்தமே. எப்படி பார்த்தாலும் இப்பொழுதே நாம் இந்த எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின்படி இயேசு கிறிஸ்துவின் கூட சிங்காசனத்தில் அபிஷேகத்தின் மூலமாக ஆவிக்குரிய மண்டலத்திலே உட்கார்ந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஹல்லேலூயா. நாம் ஜெபத்திலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே போய் பேசுகிறோம் என்பதுதான் உண்மை. ஹல்லேலூயா. என்ன ஒரே ஒரு விஷயம் வெயிட்டிங்கில் இருக்கிறது, நாம் சரீரத்தில் இங்கேருந்து அங்கே போவது மட்டும்தான். ஹல்லேலூயா. அவ்வளோதான். மற்றபடி ஆவிக்குரிய மண்டலத்தில் நாம் கனெக்ட் ஆயாச்சு. இங்கேருந்து அங்கே டேரெக்டாக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நாம் கனெக்ட் ஆயாச்சு. ஹல்லேலூயா. அப்போ இந்த விசுவாசிக்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து பாதுகாப்பை கொடுக்கிறார். அவருடைய ரத்தத்தினாலே பாதுகாத்துக் கொள்கிறார். அவர் அனுமதிக்கிற தீமைகள் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களும் இந்த சாதாரண உலகத்தார் வாழுகிறார்கள் இல்லையா, அவர்கள் பாவம் செய்யும் பொழுது தெரியாமல் பாவம் செய்தாலும் சரி, தெரிந்து பாவம் செய்தாலும் சரி, இல்லை முழுமையாக பாவத்தில் அவர்கள் விழும் பொழுது மிகப்பெரிய ஆபத்துகள் அவர்களுக்கு நேரிடுகிறது. ஹல்லேலூயா. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி ஷேர் பண்ண வேண்டியது அதிகமாக அவசியமாக இருக்கிறது. கேட்கிறவர்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அதை விசுவாசிப்பார்கள். கேட்காதவர்கள் போகட்டும். நாம் தூசியை உதறி தள்ளிவிட்டு போய்கொண்டே இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.